அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பல அற்புதமான சேர்க்கைகள் ஒன்றா இந்த நாளில் வந்து சேர்ந்துருக்குது. சாதாரணமான நாட்களில் நம்ம செய்யக்கூடிய லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடுக்காகட்டும், வழிபாட்டுக்காகட்டும், பரிகாரங்களுக்காகட்டும் நமக்கு ரிசல்ட் வந்து தாமதமாக கிடைக்குது. அப்படிங்கும்போது இதுபோல் சக்தி வாய்ந்த நாளுன்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த சமயத்தில் நீங்கள் ஒரு அடி முன் வச்சாலும் உங்களுக்கு பல மடங்கு வந்து வெற்றி கிடைக்கும், பல மடங்கு பலனும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது இம்மீடியட் ரிசல்ட்டே வந்து உங்களுக்கு கிடைக்கும். அப்படி இந்த நாளில் என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஜூன் மாதத்தின் 6ஆம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை நாளாக இருக்குது. இந்த வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. மேலும் இந்த நாளை விசேஷம் சேர்க்கும் விதமாக வைகாசி மாதத்திற்குண்டான வளர்பிறை ஏகாதசி திதியானது இன்னைக்கு நமக்கு அமைஞ்சிருக்குது. மகாவிஷ்ணு வழிபாட்டிற்குரிய இந்த வளர்பிறை ஏகாதசி நாளில் நம்ம பொருளாதார முன்னேற்றத்துக்கு என்னென்னவெல்லாம் வேணுமோ அதையெல்லாம் கேட்கும்போது கட்டாயம் வந்து அவர் தந்தருள்வார் அப்படின்னே சொல்லலாம். அதுவும் வெள்ளிக்கிழமை நாளில் மகாலட்சுமி தாயார் வழிபாட்டுக்குரிய இந்த கிழமையில வந்திருக்கிறது இன்னும் சிறப்புன்னு சொல்லலாம். மேலும் வைகாசி வளர்பிறை ஏகாதசியை மோகினி ஏகாதசி அப்படின்னு சொல்லுவோம். இந்த மோகினி ஏகாதசி அப்படிங்கிறது நம்மளுடைய பாவத்தை போக்கும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு மிகுந்த வாழ்க்கையை வந்து நமக்கு கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். இறை வழிபாட்டின்படி இந்த சேர்க்கை இருக்குது அப்படிங்கும்போது லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இன்னைக்கு நமக்கு 666 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, தேதியிலையும் மாதத்துலேயும் ஒரே நம்பர் ரிப்பீட்டாக வந்துச்சு அப்படிங்கும்போது அதை வந்து நாம் ஒரு ஸ்பெஷல் டே, தேவதை நாள், தேவதை வசிய நாள், மேஜிக்கல் டே, மிராக்கிள் டே இந்த மாதிரியெல்லாம் வந்து சொல்லுவோம். இன்றைக்கி கரெக்டாக ஜூன் மாதத்தில் 6ஆம் தேதி, ஜூன்கிறதும் பார்த்தீங்கன்னா 6வது மாதம். அடுத்ததாக இது வெள்ளிக்கிழமையாக இருக்கிறதுனால சுக்கிரனுக்கு உரிய ஒரு நாள். சுக்கிரனுக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 6. அப்போ இங்கே நமக்கு 3 6 வந்து சேர்ந்துருது. இந்த 666 அப்படிங்கிறது மற்ற நாளில் வந்திருந்தாலும் நல்லது தான், இருந்தாலும் வெள்ளிக்கிழமை நாளில் அது சுக்கிரனுக்குரிய எண்ணானது சுக்கிரனுக்குரிய நாள்லேயே வந்திருக்கிறது இன்னும் விசேஷம் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏற்கனவே இது குறித்து நம்மளுடைய சேனலில் 3 பதிவுகள் வந்து போட்டிருக்கேன். ஒன்று பார்த்தீங்கன்னா குளிக்கும் தண்ணீர் பரிகாரம், தண்ணீரில் ஜஸ்ட்டு நீங்கள் ஒன்று எழுதி குளிங்க, மேலும் கையில் இன்றைக்கி ஒரு விஷயத்தை வந்து வரைஞ்சிக்கோங்கன்னு சொல்லி போட்டிருந்தேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையில் 6 மணி 6 நிமிஷமாக இருந்தாலும் சரி, இல்லை 6 மணி 59 நிமிஷம் வரைக்கும்னாலும் சரி, ஒரு குறிப்பிட்ட வார்த்தையை வந்துட்டு 6 முறை சொல்லுங்கன்னு ஒரு தனிப்பதிவு. அது காலையில் யாரும் செய்யலைன்னா மாலை நேரத்தில் வரக்கூடிய அந்த 6 to 7 நீங்கள் செய்கிறது சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். அடுத்ததாக அரை ஸ்பூன் சர்க்கரையை வச்சு இன்னொரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதுவும் பார்த்திங்கன்னா சொல்கிறதுக்கு ரொம்ப சிம்பிளான ஒரு சுவிட்ச் வேர்டு குறித்து தான் சொல்லியிருப்பேன். அதையும் கூட நீங்கள் பாருங்கள். ஆனால் கையில் அரை ஸ்பூன் சர்க்கரையை வச்சுக்கிட்டு நீங்கள் அதை பண்ணினீங்கன்னா உடனேவே உங்களுக்கு சுக்கரவசியம் வந்து ஏற்படும். அடுத்ததாக இன்றைக்கி மோகினி ஏகாதசியாக இருக்கிறதுனால நம்மளுடைய பாவங்கள் நீங்கணும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும் அப்படின்னா ஒரு கதை வந்து இன்றைக்கி கேட்டால் நல்லதுன்னு சொல்லுவாங்க. அந்த கதையை பற்றியும் ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். வெறும் 5 நிமிஷம் தான் வரும். அந்த கதையை யார் இன்றைக்கி கேட்டாலும் 1000 பசுக்கள் வந்து தானம் செய்த பலன் வந்து கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் டைம் கிடைக்கும்போது நீங்கள் அதையும் கூட சும்மா போட்டுவிட்டு கேட்குறது அப்படிங்கிறது நல்லது. இப்போ நான் மேலே சொன்ன அந்த வீடியோக்கள்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இந்த பரிகாரம் எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பணவசியம் ஏற்படணும், குறிப்பாக சுக்கரவசியம் ஏற்படணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பரிகாரத்தை நம்ம செய்ய போகிறோம். அதனால் பண தேவை வந்து பூர்த்தி ஆகணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் நான் இப்போ சொல்கிறது வந்து செஞ்சு பாருங்கள். இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு நீங்கள் ராகு காலம் யமகண்டம் கூட பார்க்க வேண்டிய தேவை கிடையாது. வீடியோ பார்த்து உன்னையுமே கூட நீங்கள் செய்யலாம். இல்லைன்னா இரவு 12 மணிக்குள்ளே உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ நீங்கள் இதை செஞ்சு பலனடையலாம். மேலும் இதை பெண்கள் பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டிருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை நிறத்தில் அல்லது சிவப்பு நிறத்தில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் தான் வந்து தேவைப்படுது. அடுத்ததாக நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஏலக்காய் வந்து நமக்கு தேவைப்படுது. இந்த ஏலக்காய் அப்படிங்கிறது நல்ல ஒரு பணவசிய சக்தி கொண்ட பொருள். மேலும் இதனுடைய நறுமணமே பார்த்திங்கன்னா பணத்தை வந்து ஈர்க்கும்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி மகாலட்சுமி தாயாருக்குரிய வெள்ளிக்கிழமை நாளாக இருக்கிறதுனால அவங்களுக்கு பிரியமான இந்த ஏலக்காயை பயன்படுத்துறது சிறப்பு. அதே போல் இன்றைக்கி ஏகாதசி திதியாக இருக்கிறதுனாலையும் பெருமாளுக்கும் இந்த ஏலக்காய் வந்து பிடிக்கும். அதனால் அதுக்காகவும் நம்ம இதை வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ ஏலக்காய்ங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பொருள் தான். ஆனால் அதை நம்ம இன்றைக்கி பயன்படுத்துறதுக்கு இத்தனை காரணங்கள் வந்து இருக்குது. இதெல்லாம் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது இந்த ஏலக்காயில் விதைகள் வெளியில் தெரியாத மாதிரி எடுத்துக்கோங்க. ஏன்னா விதை வெளி தெரிஞ்சிச்சு அப்படின்னா அந்த வாசம் வந்து சீக்கிரம் போயிடும். அதுக்காக தான் மூடின நிலையில் இருக்கிற நல்ல ஏலக்காயை எடுத்துக்க சொல்கிறது. இப்போ எடுத்தாச்சா? இப்போ இந்த ரெண்டு பொருளையும் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு வழக்கமாக சொல்கிறது தான், நம்மளுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா தேய்ச்சிட்டு அதுலேருந்து வரக்கூடிய சூட்டை உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் வந்து ஒத்தி எடுத்துக்கணும். அடுத்ததாக நம்மளுடைய இடது கையில் இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதி, இது பார்த்திங்கன்னா சுக்கரமேட்டு பகுதி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த சுக்கரமேட்டு பகுதியில் நாம் ஒரு சிம்பல் வந்து வரைய போகிறோம். இது வந்து உங்களுக்கு நான் சொல்லும் போதே தெரிஞ்சிருக்கும், இன்றைக்கி சுக்கரனுக்குரிய நாளுங்கிறதுனால என்ன சிம்பல் வரையணும் அப்படின்ட்டு. வீனஸோட தொடர்புடைய ஃபெகு சிம்பலை தான் நம்ம வரைய போகிறோம். இதை சாதாரணமாக நம்ம ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை நாள்லையும் யூஸ் பண்ணாலே நமக்கு வந்து 100% ரிசல்ட் கொடுக்கும். அதுவும் இன்றைக்கி சுக்கரனுக்கு உரிய இந்த சேர்க்கை இருக்கிறதுனால இன்றைக்கி அந்த கிரகத்தோட தொடர்புடைய இந்த சிம்பலை வந்து நம்ம வரையணும்.
எப்படி வரையணும்னு தெரியும் இல்லையா? ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து போட்டுக்கணும். அதாவது கேப் இல்லாத மாதிரி ஒரு வட்டம் போட்டுட்டு அதுக்குள்ளே வந்துட்டு இந்த சிம்பிளை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கணும். அடுத்ததாக ஒரு ஏலக்காய் எடுத்துக்கிட்டோம் பாருங்கள். இப்போ இந்த ஏலக்காயினுடைய ஒரு பக்கத்துலேயும் நீங்கள் இதே சிம்பிளையே வந்து போடுங்க. இதே ஃபெகு சிம்பிளையே நீங்கள் இந்த ஏலக்காயிலையும் வந்துட்டு போட்டுக்கோங்க. ஏலக்காயினுடைய இன்னொரு பக்கம் திருப்பி 24 அப்படிங்கிற நம்பரை நீங்கள் எழுதிக்கோங்க. இன்றைக்கி 6ங்கிற எண்ணுக்குண்டான சேர்க்கை இருக்குது, அப்போ 6ன்னே எழுதலாமே அப்படின்னு நீங்கள் வந்து கேட்கலாம். 6ங்கிற நம்பர் எழுதலாம், ஆனால் பண வசியத்துக்கு வந்து இந்த 24 அப்படிங்கிறது எழுதுறது தான் சிறப்பு. இப்போ இதனுடைய கூட்டுத்தொகையே 2ஐயும் 4ஐயும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 6ங்கிற நம்பர் வந்து வந்துடும். மேலும் இது ஒரு லக்கி நம்பர் அப்படின்னு சொல்லலாம், சுக்கரனுக்குரிய நம்பர்னு சொல்லலாம். அதனால் ஒரு பக்கத்தில் இந்த 24 எழுதிக்கோங்க, ஒரு பக்கத்தில் இந்த ஃபெகு சிம்பிளை வந்து போட்டுக்கோங்க. இப்போது எழுதி வச்சு இந்த ஏலக்காயை நம்ம இந்த ஃபெகு சிம்பிள் கையில் வரைஞ்சிருக்கோம் பாருங்கள், அந்த இடத்துல வச்சு வலது கையினுடைய அந்த சுக்கரமேட்டு பகுதியால் அழுத்தி பிடிச்சிக்கணும். இப்போ முதுகுத்தண்டை நேராக வச்சுட்டு கண்களை மூடி சுக்கிரன் அருள் கிடைக்கட்டும், சுக்கிரன் அருள் கிடைக்கட்டும், சுக்கிரன் அருள் கிடைக்கட்டும் இதை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். எத்தனை முறை சொல்லணும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு 6 முறையாவது சொல்கிறது நல்லது. இந்த மாதிரி வந்து சொல்லுங்கள். உங்களை தேடி நேரம் பணம் வர மாதிரியும் நீங்கள் கற்பனை பண்ணிக்கோங்க. இல்லைனா நேற்று ஒரு சுவிட்ச் வேர்டு வந்து சொல்லி கொடுத்தேன், சுக்கிரன் மேஜிக் பிகின் now அப்படின்னுட்டு. அந்த வார்த்தையை கூட நீங்கள் வந்து சொல்லலாம். Sukran magic begin now, Sukran magic begin now, Sukran magic begin now, இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சொல்கிறது நல்லது. இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா வந்து எனர்ஜைஸ் ஆகிருக்கும். அதன் பிறகு இந்த ஏலக்காயை நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய வீட்டில் சர்க்கரை போட்டு வச்சுருக்கக்கூடிய டப்பா இருக்குது இல்லையா, அதுக்குள்ளே நல்லா ஆழமாக தோண்டி இந்த ஏலக்காயை வந்து அந்த சர்க்கரைக்குள்ளே வந்து போட்டு வச்சுருங்க. சர்க்கரைங்கிறது சுக்கிரனுக்கு உரிய ஒரு பொருள், இது உங்களுக்கே வந்து தெரியும். அதனுடைய நிறமும் பார்த்திங்கன்னா வெண்மை நிறம் சுக்கிரனுக்குரியது, சுவையும் பார்த்திங்கன்னா இனிப்பு. அதனால் இதில் வந்துட்டு நாம் மகாலட்சுமி தாயாருக்குரிய இந்த ஏலக்காயை மறைச்சி வைக்கிறது அற்புதமான பணவரவு வந்து நமக்கு கொடுக்கும். இது எத்தனை நாள் அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் கூட இது அப்படியே இருக்கட்டும். நீங்கள் எப்பவும் போல் அந்த சர்க்கரை வந்து யூஸ் பண்ணுங்கள், எந்த தவறுமே கிடையாது. ஒரு மாதம் கழித்து இந்த ஏலக்காயினுடைய நறுமணம் வந்து குறைஞ்சி போயிருக்கும். அந்த சமயத்தில் அதை நீங்கள் தூக்கி கால்படாத இடத்த போட்டுடலாம். அடுத்தது உங்களால் முடிஞ்சிச்சின்னா இன்றைக்கி ஒரு அரை ஸ்பூன் சர்க்கரையாவது எடுத்துகிட்டு போயிட்டு வெளியில் எறும்புகள் வரக்கூடிய இடத்துல எங்கேயாவது நீங்கள் தூவி விடுறது அப்படிங்கிறது நல்ல ஒரு பணவரவு வந்து கொடுக்கும். சுக்கிரனுக்கு உரிய நாளில் அவருக்கு பிரியமான அவருக்கு உரிய இந்த சர்க்கரையை நம்ம தானம் கொடுக்கறது சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். கர்ம வினைகள் வந்து குறையும். அதனால் அவசியம் அதையும் கூட நீங்கள் இன்றைக்கி செஞ்சு பலனடையுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.